கேள்வி ஏதாவது கேட்க போறியா இல்லை?
ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க படத்தை பற்றி, அப்படியே கேட்டுருவோம்.
Okay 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 okay. அனைவருக்கும் வணக்கம். என் அன்பு சகோதரர் தயாரிப்பாளர் சிவகணேஷ் அவர்களுக்கு என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் இதுக்காக உழைத்த அத்தனை டெக்னீஷியன் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சித் தலைவர் பாரத ரத்னம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் ஆசையோடு நான் இன்னைக்கு இங்கே உட்கார்ந்துருக்கேன். முதல் தடவையாக நான் வணக்கத்தை என்னோட புரட்சித் தலைவர் டாக்டர் பாரத ரத்னம் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்னோட நன்றியை வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இந்த படத்தோட ஸ்டோரி எப்படின்னா, எதிரி என்று நினைக்கிறவங்கள் எல்லாருமே எதிரி கிடையாது. ஒரு அன்பும் பாசமும் நம்ம பக்கத்து ஊரில் இந்தியா இராணுவரும் இல்லைன்னா நம்ம பாகிஸ்தான் இராணுவரும் எப்படி அன்பா பாசமாக இருப்பேன்றதும், எதிரி என்றைக்குமே எதிரி கிடையாது என்றதும், எதிரியே நம்ம எதிரியாக நினச்சிட்டே இருந்தானா எதிரியை விட்டு விடுங்க. அன்பு பாசம் அது நம்ம பக்கத்தில் மட்டும் இல்லை, நம்ம பக்கத்து நாட்டு கூட எப்படி அன்பு பாசம் கொண்டு வரலாம் என்ற ஒரு செய்தியை தான் இந்த படம் சொல்ல போகிறது. அதில் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, இதோட இயக்குனர் ஜெய்சேகர் ஐயா அவர் இன்னைக்கு நம் கூட இல்லை. சிவசேகர், ஜெய் சிவசேகர் ஐயா அவர் தான் என்னை முதல் தடவையாக இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக அழைத்தது. அவர் ஒரே வார்த்தை சொன்ன, நீங்கள் தான் இந்த படத்தில் மேஜர் சர்மாஜியாக வரப்போகிற, உங்கள் ஃபேஸு தான் இதுக்கு சூட் ஆகும். ஆனால் அவரை 82 வயசு இருக்குன்னா 83 வயசில் அந்த ஒரு தியாகம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவரோட 83 வயசில் வந்து அவர் ரைட்டர், டைரக்டர், இயக்குனர்.
அது ஒரு கின்னஸ் புக் ரெக்கார்டுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு 83 வயசில் வந்து ஒரு அவர் அந்த மாதிரி ஒரு நபரை நான் முதல் தடவையாக பார்த்தேன். அது இல்லாமல் அவரோட அன்பு பாசத்துக்கு இன்றைக்கி அவர் இங்கே இருந்திருந்தா அவர் காலில் விழுற மாதிரி தான் நான். ஏன்னா அவ்வளோ என்னை விட வயசுக்கு அதிகம். ஆனால் அவர் கொடுத்த அன்பு பாசத்துக்கு நான் அவரோட அன்பு பாசத்துக்கு இன்றைக்கி அவரை முன்னாடி இல்லை, அவரோட அன்பு பாசத்துக்கு நான் அவருக்கு அடிமை, அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த படம் வெற்றி அடைறதுக்காக உங்களோட எல்லாருடையும் ஆதரவும் ஆசீர்வாதமும் தேவை. நீங்கள் எல்லாருமே அதுக்கான ஆசீர்வாதமும் ஆதரவும் தெரிவிக்கணும் என்று நான் என் நெஞ்சுக்குள்ளே இருந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த படத்தில் வந்து அந்த தாடி வச்சுட்டு அந்த சர்மாஜியா பண்ணியிருந்தீங்களா?
தாடி இல்லை, சர்மாஜி நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான் வரும்.
நார்த் இந்தியன் ஸ்டைலில் போய் அது எப்படி இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம், நார்த் இந்தியன் ஸ்டைல் தான், க்ளீன் ஷேவ்.
அந்த ராணுவ கதைக்களம் சொல்லும்போது எப்படி?
அதில் இது எப்படி சொல்கிறதுன்னா, நான் கொஞ்சம் ரூட்டாக இருப்பேன் ஃபஸ்ட்டில், ஆனால் லாஸ்ட்டில் போய் நான் ரொம்ப நல்லவனாக மாறிடுவேன். அதுக்கு காரணம் நம்ம ஹீரோ தான். ஹீரோவோட பேச்சில் நான் அழுதுடுவேன். எல்லாருமே தேட்டர்லேயே அளவு போகுது இவர் பேச போகிறது அந்த அந்த வசனத்தை கேட்டாதான். ஏன்னா நட்புக்காக தான். அவரோட கனவு 83 வயசில் அவர் எழுதின அந்த கதை தான் எந்த படத்துக்கும். இது சின்ன படமோ பெரிய படமோ அதெல்லாம் விஷயம் கிடையாது. எவ்வளோ கோடி செலவு பண்ணாலும் அது ஊற்றி போகுது. ஆனால் கதைன்றது அந்த மனிதர், அந்த ஒரு இயக்குனர் செஞ்ச கதை, அவரோட 83 வயசில் அவர் டைரக்ஷன் பண்ணி அந்த கதையை எழுதியிருக்குன்னா இது வெற்றி படுவா, கண்டிப்பாக வெற்றி படுவா. அதான் எனக்கு தெரியும்.
சார், படத்துல ராணுவ அதிகாரி நடிச்சிருக்கீங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் சார் கெட்டப் போட்டதுக்கு காரணம் என்ன சார்?
ஆ
படத்துல ராணுவ அதிகாரி நடிச்சிருக்கீங்க, இன்னைக்கு எம்ஜிஆர் சார் கெட்டப் போட்டிருக்கீங்க, காரணம் என்ன சார்?
ஆ இந்த கேள்வி இங்கே தேவையா?
இல்ல, நீங்க வந்தனால கேட்கறேன் நான்.
Okay okay. என்னன்னா, நான் எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றி போகிறோம். இந்த வேஷம் போட்டு என்னால் என்ற உதவி ஏழை மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் செஞ்சு கொண்டுட்டே போகிறோம், செஞ்சுட்டே இருக்கேன், இன்னும் செய்வோம். ஏன்னா என்னோட தலைவர், என்னோட ரோல் மாடல் எல்லாமே எம்ஜிஆர் தான். அவர் தான் தலைவர் கொள்கையை பின்பற்றி போகிறோம். தலைவர் வேஷம் போட்டு ஆட்டம் ஆடுறதோ இல்லைன்னா இந்த கூத்தாடுறதோ அது அவங்க பொழப்பு, அது வேற விஷயம். ஆனால் நான் அதை எதுவும் பண்ணலை. இந்த வேஷத்தினால நான் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கல. இந்த வேஷம் போட்டு என்னால் முடிஞ்ச உதவி ஏழைக்கு இன்னைக்கு கூட செஞ்சுட்டு போயிட்டு இருக்கேன். இங்கேயே ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, 32 அனாதை குழந்தைங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் நான் ஒரு டோனர், அவ்வளோதான். டோனர்னு சொல்லுவேன் நான். அதான்.
ஸோ இதுதான் கண்டினியூட்டி பண்ணுவேன், கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன்.
சார் இப்போ வர
நான் கத்தரில் விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கேன். கத்தரில் எனக்கு 2 கடை வச்சுருக்காங்க. அதுதான் அந்த காசை எடுத்து வந்து இங்கே ஏழை மக்களுக்கு உதவிட்டு இருக்கேன்.
இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட்னாலே ரெண்டு பேரும் நீயா நானா நடிச்சுப்பாங்க. ரெண்டு நாடு ஒன்று சேருது, அதுக்குள்ள ரெண்டு சோல்ஜர்ஸ், அந்த நாட்டோட சோல்ஜர்ஸ் கதை சொல்லியிருப்பாரு. எப்படி
ஆனால் கதையை நம்ம திரையில தான் பார்க்கணும், எல்லா கதையை சொல்ல முடியாது.
சொல்லுங்க.
ஆனால் இந்த கதையை பார்த்தா பாருங்கள், இந்த என்ன இப்போ புதுசாக படம் வர்றது எல்லாமே இந்த கேம் மாதிரி எல்லாம் இருப்பான், அதெல்லாம் இல்லை. இது கதை, கதைன்றது இதுதான் கதை. ஏன்னா 83 வயசில் ஒரு இயக்குனர் வந்து இந்த படத்தை உருவாக்கும் போது அவர் எவ்வளோ யோசிச்சுட்டு இருப்பான், எவ்வளோ சிந்தனையில் அவர் என்ன சொல்ல வர்ற இந்த கதையில் நட்பு தான், அன்பு தான். அந்த நட்பு, அன்பு, பாசம் இது எப்படி இருக்கணுன்றது இந்த கதையில் சொல்ல வர்றது. இது பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிய போகுது. ஏன்னா நட்பாக இருக்க போகிறதோ அது இல்லையோ, ஆனால் மக்களுக்கு இது பிடிக்கும். இந்த ஹீரோவோட பேச்சு கேட்டால் கடலில் இருந்து தண்ணி வரும். ஆனால் எல்லாமே இருக்குது அதில், காமெடி, கொமர்ஷியல் படம் தான். ஆனால் மெயினாக ஆணவரை பற்றி தான். ஆணவர் எப்படி இருக்கணுன்றது சொல்கிறது இல்லை, மக்கள் மனிதர்கள் எப்படி இருக்கணும், எப்படி அன்பாக பாசமாக நட்பாக இருக்கணுன்றதான் இதோட மெயின் இந்த கதை.
சார், இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களையோ அவர்களுடைய பெயர்களை பயன்படுத்தி வந்து அரசியல் பண்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நீங்க அவரோட பக்தர்னால உங்ககிட்ட கேட்கிறேன். ஏன்னா நீங்க அந்த கெட்டப்ல நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வர நடிகர்களே புதுசாக கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து எம்ஜிஆரோட பெயர்களை வச்சு தான் இது பண்ற அரசியல் பண்றாங்க. அதை எப்படி பார்க்கறது?
அரசியலை பற்றி நம்ம பேச வேணாம், நம்ம படத்தை ப்ரொமோஷனுக்கு இதாக தானே வந்திருக்கேன்.
இல்லை சார், நீங்க எம்ஜிஆரோட தீவிர பக்தர்னால கேட்குறேன் உங்ககிட்ட அந்த கொஸ்டின்.
இல்லை இல்லை, அரசியல் வேணாம். அது எல்லாருமே பயன்படுத்துறது அது பெரிய விஷயம் தானே. ஏன்னா அவர் தான் மனித கடவுள். ஏன் யாரையும் பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவர் ஏழைக்கு உதவுனாங்க. ஏழையை பார்த்தா அவன் கலர், ஜாதி, இல்லைன்னா அவனோட அழுக்காக இருக்க எதுவுமே பார்க்காம அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான். அதுதான் எம்ஜிஆர். அது யாராலேயும் முடியாது. இன்னைக்கு இல்லை, இனி வர்ற தலைமுறையிலையும் எந்த முதலமைச்சராலேயும் முடியாது, எந்த தலைவராலேயும் முடியாது. ஓகேவா?
Okay sir,
அது நம்ம அரசியல் பேச வேணும்.
ஓகே.
நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
அதான் அவங்க தனியாக ரெண்டு பேரும் பேசுறாங்க.
சரிங்க, ஓகே.